அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் பௌர்ணமி, ஆவணி மாதம் வருகின்ற பௌர்ணமி திதி ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நம்ம கடனை அடைக்க வேண்டும் என்று நினைத்தால் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா இந்த நாளை நம்ம சொல்லலாம். சத்யநாராயணர் பூஜை செய்வதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. கிரிவலம் போவதற்கு, அம்பிகையை வழிபடுவதற்கு, சித்தர் வழிபாடு செய்வதற்கு, அன்னதானம் வழங்குவதற்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பௌர்ணமி திதியை குறித்து சொல்லிக்கொண்டே போவார்கள். அதைத்தான் பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. எல்லோருமே பலனடையட்டும். பொதுவாக எல்லா நாட்களை காட்டிலும் இந்த சந்திர ஆதிக்கம் பெற்ற நாள் அப்படின்னு சொல்ல போனால் இந்த பௌர்ணமி திதியை சொல்லுவாங்க. முழு பலத்துடன் காணப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படும். ரொம்ப நல்ல நாளாக சொல்லப்படுறது இந்த பௌர்ணமி திதியை. அதுலேயும் குறிப்பாக இந்த வழிபாட்டுக்கு உகந்த நாளாக வந்துட்டு இதை சொல்லுவாங்க. அம்பிகை வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நம்ம குல தெய்வமாக இருக்கலாம், காவல் தெய்வமாக இருக்கலாம், நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அம்பிகை வடிவில் உள்ள தெய்வங்களை இன்றைய தினத்தில் மாவிளக்கு போட்டு ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இது ஆவணி பௌர்ணமி அப்படிங்கிறனால ஆலயத்திற்கு போய் நெய் விளக்கு ஏற்றி அம்பிகைக்கு வெற்றிலை பாக்கு, அதே போல் வளையல் 2 வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஒரு 11 ரூபாய் காணிக்கை வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நம்ம கடன் எளிதில் அடைய வேண்டும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேற எதுவுமே வேண்டாம். அந்த இடத்துல அம்பிகைகிட்ட மனமாற வேண்டிக்கங்க. கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், கடன் அடைய மாட்டேங்குது, எங்களுக்கு எளிதில் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பலனை அம்பிகை கைமேல் கொடுப்பாங்க. மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் கடினம் உழைப்பதற்கு தேவை, அதையும் தெரிஞ்சுக்கணும். கிரிவலம் போகிறதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும் இல்லையா? இந்த பௌர்ணமி தேதியில் போகிறது மூலமாக இறைவனுடைய பூரணமான அருளை பெற முடியும். சித்தர்களின் அருளை பெறுவதற்கும் இது ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கிற இடத்துல நம்ம போய் தியானிக்கும் பொழுது நம்முடைய ஆற்றல் மேலெழும்பும் அப்படின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்தே இல்லை. ரொம்ப சக்தியை நம்மால் அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் தனிமையில் அமர்ந்து ஒரு 10 அல்லது 20 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள் சித்தராலயங்களுக்கு சென்று. அது ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். முடிஞ்சா இன்னைக்கு அன்னதானம் நிறைய செய்யுங்க. எல்லா நாள்லையும் செய்யலாம், தப்பில்லை. ஆனாலும் குறிப்பாக இந்த பௌர்ணமி திதியில் செய்கின்ற அன்னதானம் அப்படிங்கிறது பலனையெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், நீங்கள் செய்யுங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். இந்த பலன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அதை எதிர்பார்த்து செய்வோம், அது தானமாயிடும். எதையும் எதிர்பார்க்காம கொண்டு போய் செய்யுங்க, அது தர்மமாகும், அது வம்சத்தவே காக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த பௌர்ணமி திதியில் செய்யும் போது. அது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். தியானிக்க சிறந்த நாள் அப்படின்னு ஆலயங்கள்லேயோ மலைகளிலேயோ இந்த மாதிரி எந்த இடங்கள் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறதோ அங்கு அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது அந்த தியானம் சித்தியாகும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். சத்யநாராயணர் பூஜை செய்கிறது, அதே போல் குத்து விளக்கு பூஜை செய்கிறது, இதெல்லாம் பௌர்ணமி திதியில் அற்புதமான பலனை வழங்க வல்லது. இந்த நாளில் செய்யும் போது நீங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சோடச கலை நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு இரவு 12:09 2:09 வரை உள்ள அந்த நேரத்தை தான் அந்த சோடச கலை நேரம்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதம் பௌர்ணமியில் வரக்கூடியது. இந்த காலத்தில் திருமூர்த்தி பகவானை மனதில் நினைத்து கொண்டு நாம் என்ன காரியம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த காரியத்தை மனதார நினைத்து கொண்டு வழிபாட்டிலே தொடர்ந்து இருங்கள். கண்டிப்பாக இறைவனுடைய பூரணமான அருளை பெற்று அக்காரியமானது நிறைவேறும். சத்தியத்திற்கு உட்பட்டு நாம் கேட்கின்ற காரியங்கள் அப்படின்னா மாற்றுக்கருத்தில்லை. இன்றைய தினத்துல தான் ஹயக்ரீவர் ஜெயந்தியும் வருகிறது. அதனால் ஹயக்ரீவர் இருக்கின்ற ஆலயத்திற்கு சென்று ஏலக்காய் மாலை போட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கல்வி சிறப்பாக இருக்கும். குழந்தைகளை இன்றைய தினத்தில் அங்கே அழைத்து போகிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். aavani avittam மாலை நேரத்தில் செய்கின்ற வழிபாடும் நமக்கு பெரிய அளவான நம்பிக்கையை உண்டாக்கும். காயத்ரி ஜபம் செய்கிறது மாலை நேரத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் பெரிய அளவிலான பலனை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான நாள், அவ்வளவுதான். இன்றைய தினத்தில் நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபடும் பொழுது கிடைக்கின்ற அது ஒரு அற்புதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உணர்ந்து பாருங்கள், செய்து உணர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் உள்ள வகையில் இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.